அது சிவாஜி ரவி ஐயா வீட்டு குழம்பு மிதக்குது, சமையல் எல்லாம் கலக்குது, அது சமத்துவத்தை வளர்க்குது. சாதி சமய பேதமெல்லாம் சோத்த கண்டா பறக்குது, ஆ சோத்த கண்டா பறக்குது. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி காலையில் தன்னே தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி காலையில் தன்னே தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா. ஹை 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 சலக்கா ஹை ஹை அகிரி பச்சா ஹை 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 சலக்கா ஹை ஹை அகிரி பச்சா ஹை சலக்கா அகிரி பச்சா ஹை சலக்கா அகிரி பச்சா ஹை சலக்கா அகிரி பச்சா ஹை சலக்கா அகிரி பச்சா ஹை.
நன்றி நன்றி. இசை நிகழ்ச்சி தொடரும்.
தொடரும் பாடல் ஒரு அற்புதமான
பாசமிகு அண்ணன் அனுராதா சங்கரபாண்டியன் அவர்களுக்கு நெல்லை மாவட்ட சிவாஜி மன்ற சார்பாகவும் பிரபு அண்ணா மன்றம் சார்பாகவும் சால்வை அணிவித்து நினைவு கேடயம் வழங்கப்படுகிறது.
இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி வருகின்ற அண்ணன் பாலசுந்தர் அவர்களோடு இருந்து அருமையான காசிமோர் அவர்களுக்கும் அருமையான கலைமணி சிவாஜி அவர்களுக்கும் நடிகர் திலகத்தை சேர்ந்த அனைத்து ரசிகர்களுக்கும் மனமார்ந்த காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் முறையில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன கருத்துக்கு மேடைக்கு முன்பாக ஆடியவர்களை நான் அண்ணா கொடிக்குறிச்சி முத்தியான்கிட்ட கேட்டேன், என்னென்ன நம்ம nadigar thilagam மறைந்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னாரு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமும் அந்த ரத்த ஓட்டம் அப்படியே இருக்குன்னா நம்ம தலைவர் உயிரோடு இருக்கும்போது எப்படியா இருக்கும்? உண்மையான ரசிகர், உண்மையான சிவாஜி ரசிகர்கள் தான் சினிமா ரசிகர்கள், ஒரே உடன்பிறப்புகள். இப்போ வந்துட்டு அரசியல்வாதிகள் கூட அந்த ரசிகர்கள் எல்லாம் அவங்களாம் போலி ரசிகர்கள். உண்மையான ரசிகர்கள் தமிழ்நாட்டில் தலைவர் சிவாஜியோடு இருக்கிறவங்க தான் உண்மையான ரசிகர்கள். அவ்வளவு பேரும் மேடையில் ஆடணும் அப்புறம் பார்த்தா ரொம்ப வித்தியாசம் வருது, ரொம்ப சந்தோஷம். நாங்களும் தலைவர் சிவாஜியை தலைவணங்கி வணங்குகிறோம்.
இந்த பொன்விழா ஆண்டு காணும் அவன்தான் மனிதன் திரைப்படத்தை வெள்ளி விழா ஆண்டு கண்டபோது ஒரு நட்சத்திர நடிகனுக்கு விழா எடுத்த அண்ணன் அவன்தான் மனிதன் திரைப்படத்திற்கு தாஜ் கோரமண்டல் ஹோட்டலில் விழா எடுத்த அண்ணன் இசக்கி முத்தையா அவர்களை வேண்டுகிறோம்.
ஹலோ, நான் உண்மையை பேசுகிறேன். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் ராஜ்குமார் மண்டலில் ராஜ்குமார் மண்டல் ஹோட்டலில் அவருக்கு விழா கொடுத்தேன். அவன் தான் மனிதன். அண்ணன் சிவாஜி அண்ணன், சின்ன அண்ணாமலை, அவர் எம்பி பழனி கந்தசாமி எம்பி, சின்னப்பத்தேவர், நிறைய பேர் வந்து நீங்கள் ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கொண்டாடிட்டார். புரியுதா உங்களுக்கு? நான் ஒரு சிலை செய்ய போகிறேன். அது திருநெல்வேலி தான் சொன்னாங்க, ஒரு பெரிய சிலை என்ன செய்ய அதை போல செய்ய போகிறேன். எனக்கு வந்து அண்ணன் தான் உயிர் எனக்கு. அதுவும் சொல்கிறேன் உங்களுக்கு. அவர் தான் எனக்கு அந்த சொல்லலை, உண்மையை பேசுகிறேன். எங்கள் வீட்டுக்கு ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்கு எழுபத்தி நாலில் எங்கள் வீட்டை வந்து விளக்கட்டி வச்சார். எழுபத்தி நாலில் எல்லா என் பேரன் பேத்தி எல்லாமே அவர் தான் இது வரைக்கும் பண்ணியிருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால அவருக்கு என்ன வேணாலும் என் கடவுளே அவர் தான், அவர் ஃபேமிலி தான். மற்ற யாரும் கவலைப்பட மாட்டேன். எனக்கு எல்லாரும் வேணும். அந்த சிவாஜி அண்ணன் தான் உயிர், அதில் மாற்றமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அவருக்கு என்ன வேணாலும் என்னால் செய்ய முடியும், செய்வேன். நான் எனக்கு கேளுங்க, என்ன வேணும் செய்யணும் செய்வேன் நான் உங்களுக்கு. ஓகே.
அண்ணன் இசக்கி முத்தையா அவர்கள் நம் அன்னை இல்லத்திற்கு மிகவும் நெருங்கிய நெருங்கிய நெருங்கியவர். இந்த மாபெரும் மேடையிலே ஐயாவுக்கு சிலை அமைத்து தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இளையர் திலகம் பிரபுமன்றம் சார்பில் கோடான கோடி நன்றியை இந்த மாபெரும் சபையிலே நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணாச்சி அவர்களுக்கு இளையமன்ற தலைவர் அண்ணாச்சி அவர்களுக்கு மதுரை புறநகர் மாவட்ட சிவாஜி மன்ற சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம்.
சிறப்புரையாற்றிய குமரி மகாதேவன் அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு. அண்ணன் கொடிக்குறிச்சி முத்தையா அவர்களை மேடையில் அழைக்கின்றோம். முன்னாள் மாவட்ட சிவாஜி மன்ற தலைவர் அண்ணன் கொடிக்குறிச்சி முத்தையா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். விழா குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கின்றோம்.
ஒவ்வொருத்தரா பாருங்க, பண்டிகை பாருங்க சார், பாருங்க.